கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள் சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினான்கு இப்படி சொல்லுகிறது: தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். ஆமை, இந்த வசனத்தை நாம் வாசிக்கும் போது ஆமை இரண்டு காரியங்களை ஆண்டவர் இந்த வார்த்தைகளை கொண்டு ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். ஒன்று, தீமையை விட்டு விலகி நாம் நன்மை செய்ய வேண்டும். இரண்டாவதாக, சமாதானத்தை தேடி அதை நாம் தொடர்ந்து கொள்ள வேண்டும். ஆமை, தீமை ஒருபோது நாம் செய்கிறவர்களாய் இருக்கக்கூடாது. தீமையை விட்டு விலகி நன்மை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நம்மை குறித்து விரும்புகிறார். ஆமை, தீமையான காரியங்களை நம்முடைய ஜீவிதத்திலே நாம் கொண்டிருப்போமானால் நிச்சயமாய் அது நமக்கு சமாதான கேடை தான் கொண்டு வரும். அக்கிரமங்களையும் அருவருப்புகளையும் செய்கிறவர்களுக்கு ஒரு காலம் ஆமை சமாதானம் என்பது ஒரு காணாத ஒரு காரியமாகவே இருக்கும். துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. ஆகவே நாம் தீமையை விட்டு நன்மை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் சமாதானத்தின் தேவன் நம்மோடு கூட இருந்து அந்த சமாதானத்தை தேடும்போது அதை நாம் பெற்றுக்கொள்வதற்கு உரியவர்களாய் மாறுவோம். ஆமே, சமாதான காரணராகிய ஆண்டவர் எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை தம்மை ஆராதிக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். துன்மார்க்கமாய் நடக்கிறவர்களுக்கு அல்ல. ஆண்டவரை ஆமையின் ஸ்தோத்திரம் ஏற்றுக்கொண்டு பிரியமாய் நன்மையான காரியங்களை செய்து தீமையான காரியங்களை விட்டு விலகி கர்த்தருக்குள்ள வாழுகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த சமாதானத்தை கர்த்தர் கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியாக்குறார். இன்றைக்கும் இந்த காலை வேளையிலே ஒருவேளை சமாதானம் இல்லை என்று நீங்கள் கலங்குகிறீர்கள், சமாதானத்தை தேடுங்கள். நிச்சயமாய் அந்த சமாதானம் உங்களுக்கு உண்டாகும். அந்த சமாதானம் எங்கே ஆமே அதை தேட வேண்டும் என்றால் அது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவரை உங்க வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளும் போது அவர் நிச்சயமாய் உங்களுக்கு சமாதானத்தை தந்து உங்க வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்குவார். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி. சமாதான காரணராகிய ஆண்டவர் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நல்ல சமாதானத்தை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை மகிழ்ச்சியோடு நடத்தும். ஆண்டவருடைய கிருபை கூட இருக்கட்டும். தயவுள்ள உம்முடைய கரம் கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். சமாதானத்தை கொடுங்கப்பா. நாங்கள் எப்போதும் தீமை செய்யாதபடி ஆமே நன்மை செய்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க. சமாதான காரணராகிய கிறிஸ்து உம்மை பின்பற்றி அந்த சமாதானத்தை எங்கள் வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.